Hello friends, welcome to Kani Aaridesign. So first time நம்ம பேஜுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரேமில் வந்து கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுனா சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக பேக் நெக் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கிளாத்துமே நம்மளுக்கு தேவைப்படாது. அதுவே ஃப்ரண்ட் நெக்குக்கும் சரி ஸ்லீவுக்கும் சரி ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து தேவைப்படும். ஸோ நான் ஃப்ரண்ட் நெக் வந்து இப்போ மார்க் பண்ணிவிட்டு நான் அதை வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு ஸ்பேஸ் வேணுமோ அந்த ஸ்பேஸ் வந்து நான் விட்டுட்டு சென்டராக இருக்கிற மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக் வச்சுட்டு நான் ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ரேமை நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற நட்டை வந்து நல்லா டைட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம டைட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு அந்த கிளாத் வந்து க்ரிப்பு கிடைக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம டைட்டாக கிளாத் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு ஒர்க் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு அந்த நட்டை எல்லாத்தையுமே நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஓரமாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ எடுத்தனுமே நம்ம செ சென்டர்லேயோ அப்படி வராமல் ஏதாச்சும் ஒரு எண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு எண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அதே மாதிரி ஒரே பிளேஸ்லேயே டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து புல் பண்ணக்கூடாது. நான் மோஸ்ட்லி நான் வந்து கிளாத்தை வந்து புல் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து ஸ்டிச்சிங்க்கு வராத பிளேஸாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த சைடு அந்தளவுக்கு இழுக்க மாட்டேன். மேலே கீழே பாட்டம்லேயும் டாப்லேயும் மட்டும் நல்லா டைட் பண்ணிவிட்டு சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் நான் டைட் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கிளாத்துமே அந்தளவுக்கு நம்மளுக்கு டேமேஜ் ஆகாது. ஸோ இந்தளவுக்கு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம த்ரெட்டை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ நான் ஃபுல்லுமே சுருக்கம் இல்லாத மாதிரி நான் வந்து டைட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு கையால் ஃப்ரேமாக பிடிச்சிட்டு இன்னொரு கையால் நான் வந்து கிளாத்தை வந்து இழுத்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு டைட் ஆயிடுச்சு. இப்போ அந்த சைடில் கேப் இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து நம்ம இப்போ நூல் வச்சு நம்ம வந்து டைட் பண்ண போகிறோம். எப்படின்னா ஆரி காட்டில் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ காட்டில் பண்ணுற மாதிரி தான் இப்போ ஃப்ரேமில் நான் பண்ண போகிறேன். ஸோ நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு நானுமே கிளாத் எக்ஸ்ட்ரா கிளாத் தான் வச்சு பண்ணுவேன். பட் இதை ட்ரை பண்ணும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கிளாத்துமே நல்ல ஃப்ரேமில் டைட்னஸ் கொடுக்குது. ஸோ அதனால் நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு காட்டன் த்ரெட்டு தான் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நீடில் நான் வந்து நார்மல் சீவிங் நீடில் தான் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துகிட்டு ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில், ஓகேங்களா. ஸோ ஒரு இன்ச்சுலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் கேப்பில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்டுமேலாம் டைட் பண்ணல, ஜஸ்ட் அந்த த்ரெட்டை மட்டும்தான் நான் வந்து கிளாத்தில் விட்டு எடுத்துகிட்டு அந்த ஃப்ரேமுக்கு வெளியில் கொண்டு போகிறேன். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஃப்ரேமுக்கு வெளியில் கொண்டு போயிட்டு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா லென்த்தாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே த்ரெட்டவே ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கும். ஹாஃப் போர்ஷன்லேயே இதை வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் வேறு த்ரெட்டு வந்து நான் யூஸ் பண்ணுவேன்.
ஸோ எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு எண்டு த்ரெட்டு இருக்கோ அது வரைக்குமே நான் வந்து நூல் வந்து எடுத்துக்கிட்டே தான் வரேன். ஃபைனலாக நம்மளுக்கு நூல் முடிய போகுதுன்ற டயத்தில் நான் வந்து டை டைட் கிளாத்தில் வந்து அந்த த்ரெட்டை வந்து டைட் பண்ணலாம்.
ம் இந்த வந்துட்டேன்.
இப்போ நூல் பாருங்கள், எனக்கு முடிகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணதை ஒரு ஒரு நூலாக நான் பிடிச்சி நல்லா டைட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம கிளாத்துக்கு வந்து எந்த ஒரு டேமேஜஸுமே ஆகாது.
ஃபேனை போட்டு விடுறேன்.
நல்லா எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நான் டைட் பண்ணும் போது எனக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்ஸுமே கொஞ்சம் கிடைக்கிது. ஸோ நீங்கள் இப்படி டைட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் கிளாத் வந்து எவ்வளோ க்ரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் முடிச்சு வந்து நான் போட்டுக்கிறேன். த்ரெட்டு வந்து நல்லா எக்ஸஸாக இருக்கனால இன்னொரு த்ரெட்டுமே நான் இழுத்துக்கிறேன். இழுத்துட்டு அந்த ஃப்ரேமை சுற்றி டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து நான் சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு இப்போ நான் எப்படி அது நாட் போடுறேன்னு பாருங்கள். ஏன்னா அதுதான் மெயினு. நீங்கள் வந்து லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறமா உங்களுக்கு கிளாத் வந்து டைட்னஸ் இருக்காது. ஸோ அதனால் நீடு த்ரெட்டை வந்து நல்லாவே டைட் பண்ணிக்கோங்க. நல்லா இழுத்து டைட் பண்ணி நான் ஃப்ரேமை வந்து சுற்றிக்கிறேன். ஒரு டூ டைம்ஸ் கிட்ட நல்லாவே சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு அதுக்கப்புறம் நான் முடிச்ச மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். முன்னாடி இருக்கிற த்ரெட்லேயே நான் முடிச்ச மாதிரி போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து ஸ்டாண்டர்டு லெக் எதுவுமே இல்லை. லெக் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம அதில் வந்து சுருட்டிக்கலாம். ஜஸ்ட்டு நான் முடிச்சு மட்டும் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு த்ரெட்டை எடுத்துக்கிட்டு அந்த த்ரெட்டில் வந்து நான் திரும்பவும் இப்போ ஃபஸ்ட்லேருந்து நம்ம எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் ஒன்றரை இன்ச்சு கிட்ட நான் கேப்பில் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கிளாத் வந்து நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு நான் அந்த ஹாஃப் போர்ஷன் பண்ணும் போதே. ஸோ அதனால் நான் பேலன்ஸ் உள்ள கேப் வந்து ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் சும்மா லூஸாக தான் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நான் வந்து டைட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கீழே சுற்றிட்டு அந்த லெக் இருக்கு இல்லைங்களா, ஸ்டாண்டோட லெக்கு, அதில் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன். பாருங்கள், நான் அழகாக அதில் வந்து சுருட்டிடுவேன். நான் முடிச்சு எதுவுமே போட மாட்டேன். ஃபைனலாக நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த த்ரெட்டை வந்து தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம், ரீயூஸும் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு வேஸ்ட்டும் ஆகாது. ஸோ இப்போ நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.